ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தியாக வந்து இப்போ ரீசெண்டாக வந்து செட் எக்ஸாமினேஷனை வந்து ரிவைவ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து செட் எக்ஸாமினேஷன் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இதை கால்ஃபர் பண்ணதாகவும், அதுக்கப்புறம் வந்து இது சம்மந்தமாக இன்னும் நிறைய அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜூன் மாதம் எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஜூன் மாதம் நடக்கிற எக்ஸாம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாளில் நடத்த முடியாமல் தள்ளி வைக்க, அந்த தேதிக்கு முன்னாடியே வந்து இதை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ரெண்டு நாளில் வந்து அவ்வளோ சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து அட்ட ஸ்ட்ரெச்சில் சிபிடி எக்ஸாம் நடத்துறது, எக்ஸ்ட்ரா ப்ராவின்சஸ் கொடுக்குறதுங்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த எக்ஸாம் அப்படியே தள்ளி வைக்கப்பட்டதாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் வந்துச்சுன்னா கால்ஃபர் வந்து ஒரு ஒரு வருஷம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Arts TRB அதோட சேர்த்து வச்சுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Arts TRB வந்து எப்படி அதோட லைனப் எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சு, இப்போ அது எந்த மாதிரியான லெவலில் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடந்த வருடம் மார்ச் பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா recruitment of assistant professor college of education சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா சர்வீஸ் சர்டி அந்த காலேஜ் எஜுகேஷன் சர்வீஸில் பார்த்திங்கன்னா சர்வீஸ் சர்டிஃபிகேட் எல்லாருக்குமே இஷ்யூ பண்ணாமல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மட்டுமே சர்வீஸ்க்கு வந்து நாங்கள் மார்க் தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நிறைய பேருக்கு இது அதிருப்தி அதிருப்தி இருந்துச்சு. ஸோ வந்து தனியார் கல்லூரிகளில் மற்ற இடத்துல எல்லாம் வந்து வருஷத்துக்கு சர்வீஸ் கவர் பண்ணுறது நம்ம கவுண்ட் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வருத்தப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட சேர்ந்த டைமில் பார்த்திங்கன்னா அதே அங்கேருந்து சரியாக பதினாலு நாள் கழித்து அப்ளிகேஷன் ப்ரையம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. இந்த ப்ரையம்பிள் அப்ளிகேஷனில் என்ன இருந்துச்சுன்னா, இதில் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் ப்ரையம்பிள்னு சொல்லிட்டு யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறதையும் எஸ்எம்எஸ் அலாட் சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஜெனரேட் பண்ண ஃபோன் நம்பர் இந்த இது மூலமாக நாங்கள் வந்து அலாட் பண்ணி கொடுப்போம். ஆன்லைன் பேமெண்ட் வந்து through gateway payment, net banking, credit card, debit card, offline mode payment, demand draft, postal order இதெல்லாம் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். ரெகுலரில் இருக்கிற அதாவது பேமெண்ட் ஆன்லைன் பேமெண்ட் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். கேண்டிடேட் யார் யாரெல்லாம் வந்து சர்வீஸ் சார்ஜ் கொடுக்குன்னா அது ஆன்லைனுக்குள்ளே தான் ஆக்சுவலாக அப்ளிகபிள். ஃபெயிலியர் டு ப இந்த ப்ரெஸ்கிரைப் ஃபீஸ் அந்த டைமில் பே பண்ணாதவங்களுக்குலாம் அவங்க அப்ளிகேஷன் வந்து டியூ ப்ராசஸ் நிறுத்திடுவாங்க. ஃபீஸ் வந்து அது வந்து உங்களுக்கு ரீஃபண்டு இந்த ஃப்யூச்சரில் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டிடேட் வந்து ஃபீஸ் வந்து one one or more fees பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரையம்பிளில் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிடப்பட்ட அந்த அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வருஷத்துக்கான கால நீட் அந்த ஒரு மாதத்துக்கு பதினஞ்சுலேருந்து இருபது பதினாறு நாள் வந்து நீட்டிப்பு கொடுத்ததுக்கு காரணம் வந்து அதுக்கும் வந்து அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து மே பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கான எடிட் ஆப்ஷனை மற்ற எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு அதுக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நீங்கள் கொடுத்த கொடுக்கப்பட்ட இது சே நம்பர்ஸு இல்லை மற்றதெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு டைம் இருக்குன்னு சொன்னாங்க. ப்ரையம்பிளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் கழிச்சு, அதாவது இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி date of extension for online அப்ளிகேஷனுங்கிறத வந்து அந்த தேதியிலே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து மே பதினஞ்சு தேதி வரைக்கும் நம்மக்கிட்ட தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ரூல்ஸ் என்னென்னா, இந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து ஆர்ட்ஸ் இந்த தமிழ்நாடு Arts T R Bயில் க அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ரூல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா, அப்போது வந்து T N set ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டக்ட் பண்ணது மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில் அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணதோட பேசிஸில் பார்த்தீங்கன்னா அப்லோடட் வெப்சைட் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கிங்கிறத ஏற்கனவே Arts T R Bயில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. So last date submission of online அப்ளிகேஷனுங்கிறது வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு மாற்றுறதுக்கு காரணம் என்னென்னா, செட் எக்ஸாமினேஷனுக்கான டேட்டும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இது மாதிரி சச் கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து ரிட்டன் எக்ஸாம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நாங்கள் அலோவ் பண்ணுவோம், only if they pass the T N SET examination. இல்லை அதுக்கு முன்னாடி, அதாவது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன்னாடி, இருபத்தி நாலுக்கு முன்னாடி, நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த நேரத்தில் தான் அன்றைக்கி ஆர்ட்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து T R B கால வந்து எக்ஸாம் நடத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை அதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் இப்போ ஒன்றும் பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா நாலு எட்டுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை குவாலிஃபைட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து Arts T R B exam எழுதலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க வந்து யார் யாரெல்லாம் T N set எக்ஸாமினேஷனை அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த Arts T R B அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே இதை வச்சு தான் வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன், பொசஸ், உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே ப்ரெஸ்கிரைப் ஃபார்மேட் என்னங்கிறத மா மே பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு அந்த டைம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சச் கேண்டிடேட்ஸ் வந்து இன்டர்வியூக்கோ இல்லை செலெக்ஷன் ப்ராசஸ்க்கோ கால்ஃபர் பண்ணுவோம். எப்போனா இப்போ நீங்கள் செட் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடத்தியிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும் இல்லாமல் ரிட்டன் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் இது வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் வந்து இதுக்கு ரிட்டன் எக்ஸாம் க கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஃபெயிலிங் இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் கண்டக்ட் பண்ண போகிற அந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் சப்போஸ் ஃபெயில் ஆனால் இந்த அப்போ வந்து இந்த T R B exam அப்படிங்கிறது தான் arts T R B exam. So written எக்ஸாமில் நீங்கள் ஃபெயிலாக போனீங்கன்னா அப்பையும் உங்களை வந்து இன்எலிஜிபிள், உங்கள் அப்ளிகேஷன் சம்மரி ரிஜெக்ட். அதாவது T N set நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அப்ளிகேஷன் இதில் அப்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம் Arts T R Bக்கு. நீங்கள் T N செட்டை பாஸ் பண்ணால் தான் உங்களை வந்து ப்ரொஃபஸருக்கான எக்ஸாமுக்கு நாங்கள் கன்சிடர் பண்ணிக்குவோம். இன்கேஸ் அப்போ ஆகஸ்ட் நாலாந்தேதி எக்ஸாம் நடத்துகிற டென்டேட்டிவ் டேட் இருந்ததுனால அதற்கு முன்னாடியோ நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா பொசஸ் குவாலிஃபிகேஷனை எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாம் காம்படிஷன் உங்களுக்கு எக்ஸாம் வந்து T R B Arts T R B நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த இதுலேயும் நீங்கள் வந்து பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் இதில் அப்ளை பண்ணிட்டவங்க பாஸ் பண்ணுவாங்க, அதுலேயும் அப்ளை ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி கண்டக்ட் பண்ணுற இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் சப்போஸ் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் எல்லாமே சம்மரிலி ரிஜெக்டட். ஸோ இதில் ப்ரொவிஷன் என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் கேண்டிடேட் வந்து டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஆன்லைனில் அந்த அப்ளை பண்ணி ப்ரொவிஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டிஎன் சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ சப்டி பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுக்கணும். அது எப்போன்னா after the declaration of the result Manonmaniam Sundaranar University கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை அங்கே கொடுக்கணும். அதான் based on which hall ticket வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கு நாங்கள் இஷ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் என்ன பே பண்ணியிருந்தாலும் அதை வந்து நாங்கள் ரீபேமெண்ட் பண்ண மாட்டோம், அட்ஜஸ்ட்டும் நாங்கள் லேட்டாக பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் செட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த செட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணாங்கன்னா திடீர்னு வந்து ஒரு தேதியில் மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒம்பது தேதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி Arts T R Bக்கும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு இது மாதிரி ஒரு தேதி வராது அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ப்ராசஸ் நடக்குது. மார்ச் இருபத்தொன்னாந்தேதி ஆன்லைன் ப்ரையம்பிள்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, அதையும் நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் இருபத்தேழு நாலு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன், அதாவது அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு செட் எக்ஸாமினேஷன் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க அப்பியர் ஆகிறவங்க கூட Arts T R B apply பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு என்னதுன்னா டேட் ஆஃப் அப்ளிகேஷன் டேட்டை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்புறம் பதினஞ்சு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ ஒரு நியூஸ் என்ன கொடுக்குறாங்கன்னா போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இவங்களோட சர்வீஸ் இந்த எடிட் ஆப்ஷன் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு assistant professor college of government arts and science college science college college of education நடந்த இந்த எக்ஸாம் வந்து நாங்கள் போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம முதல்ல பார்த்த மாதிரி செட் எக்ஸாமினேஷன் யாரெல்லாம் அப்பியர் ஆகுறாங்களோ அவங்க வந்து Arts T R B எழுதலாம், அப்பியர் பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னாங்கல்ல. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து T R B வந்து லா காலேஜஸ்க்கு ப்ரீ லா லா கமி ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்படி கால்ஃபர் பண்ண இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து government associ assistant professor, associate professor, law colleges இதெல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் இருக்குது. ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா மே பதினொன்றாந்தேதி நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கி அடி அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா recruitment for the assistant professor, associate professor, pre law government law colleges in Tamil Nadu legal education service to be filled by the T R direct recruitment. So court order வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா லா ப்ரீ லா கேண்டிடேட்லாம் யார் யாரெல்லாம் வந்து டிஎன் செட் எக்ஸாமினேஷன், அதாவது இப்போ செட் எக்ஸாமினேஷன் சொன்ன பார்த்தீங்களா, இப்போ இந்த டிஆர் மனோன்மணியம் ஏற்கனவே நோட் நோட்டீஸ் கொடுத்தப்போ திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி எப்போ வந்து யார் யாரெல்லாம் அந்த TNSET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களோ, அது வந்து செட் எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா பாஸ் பண்ணலை. அது எப்படி Arts TRBக்கு எப்படி அலோவ் பண்ணாங்களோ அதே மாதிரி லா காலேஜ் நடத்துகிற இந்த post associate professor, assistant professor, இந்த ப்ரீ லா இதுலேயும் டேரக்டர் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி already uploaded teacher web T R B வெப்சைட்டில் கொடுத்துட்டாங்க. இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே என்னென்னா, டிஎன் உங்களோட உங்களோட எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு TNSET உங்களோட சர்டிஃபிகேட்டை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணணும். ஆஃப்டர் டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட், ரிசல்ட்டை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு டைம் கொடுத்து அதில் ப்ரொவிஷனுக்குன்னு ஒன்று அப்ளை பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. இதே தான் வந்து Arts TRBக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து போர்ட்டலுங்கிறத தாண்டி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணுங்கள், அடுத்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ சச் கேண்டிடேட்ஸ், ஸோ யார் யாரெல்லாம் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து assistant professor, associate professor, ப்ரீலா இந்த இதெல்லாம் அப்ளை பண்ணுறது only if they pass in the SET examination two thousand twenty four. அப்போ யாரெல்லாம் set set two thousand twenty ஃபோரில் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். So all other details, conditions எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் ஏற்கனவே சொன்னது தான். That is the rigid thing. Fees நீங்கள் பே பண்ணது எல்லாமே நாங்கள் வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏற்கனவே Arts TRB எழுதுனதுக்கு எழுதுகிற போகிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கண்டிஷன் சொல்லியிருந்தாங்க. அப்ளை பண்ணுறவங்களுக்கும் வந்து இதே மாதிரி என்னது உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே விஷயந்தான் இப்போ வந்து லா காலேஜ் டிஆர்பிக்கும் வந்திருக்கு. ஸோ இப்போ செட் எக்ஸாமினேஷனை பொறுத்து மைய புள்ளியாக வச்சு தான் இப்போ இப்போ லா காலேஜுக்கு டிஆர்பியும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே இது மாதிரி அப்ளை பண்ணவங்க வந்து இந்த ப்ரீ லா இதுலேயும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே நிலைமையில் வந்து டக்குன்னு எப்படி திடீர்னு வந்து TNSET examination வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த எக்ஸாம் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கான்ஃபர் பண்ணது, அப்படியே அதை வந்து TRB நடத்தும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஸ்டியரிங் கமிட்டி, அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஏற்கனவே நம்மளும் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான ஸ்டியரிங் கமிட்டி மெம்பர், அப்புறம் வந்து யூனிவர்சிட்டி ரெப்ரசன்டேட்டிவ், ஸ்டேட்லேருந்து ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் இருக்கணும். இது மாதிரி rules and regulation bodies of different kind of மெம்பர்ஸை வந்து அதுக்கு ரூ யார் யாரெல்லாம் கொடுத்தாங்களோ இந்த விஷயத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி Arts TRB நிறுத்தப்பட்ட ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் அதுக்கான நோட்டிஃபிகேஷனோ இல்லை அது சம்மந்தமான எக்ஸாம் திடீர்னு நாங்கள் நான் இன்னும் ஒரு மாதத்தில் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது வந்து குயிக்காக நடக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ அதனால் Arts TRB படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் TNSET examination படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் that உங்களோட ப்ரிப்ரேஷனை விட்டுறாதீங்க. ஸோ TNSET examination ரொம்ப தூரம் இல்லை, ரொம்ப கம்மியாகவே குறை குறைச்ச நாள்லேயே இது வரதான் போகுது. இதுக்கான ப்ரொவிஷன்ஸ் மற்ற எல்லா விஷயத்தையும் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அதே இந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் போட்டிருக்கோம். இது எஜுகேஷன் சேனல்களாவது அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட ரெகுலர் வியூஸ்லையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you.